வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம நந்தியாவட்டம் பூவை எப்படி இந்த மாதிரி பின்னல் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து நந்தியாவட்டம் பூ எடுத்திருக்கேன். பச்சை கலரில் உள்ள நூல் எடுத்திருக்கேன். இப்போ ஒரே ஒரு பூ எடுத்து இது ஒத்த ஒத்தையாக பூவாக கட்டணும். நார்மலாக கட்டுற மாதிரி கீழே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. மேலே இந்த மாதிரி ரெண்டு நாட்டு வரணும். பாருங்கள், இது ரெண்டு நாட்டு சுற்றி எடுக்கும்போது ரெண்டு நாட்டாக விழுவும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். அடுத்த பூவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூவை விட கொஞ்சம் கீழே வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கீழே இருக்கிற ரெண்டு காம்பையும் சுற்றி எடுத்துட்டு மேலே அதே மாதிரி மேலே இருக்கிற அந்த ரெண்டு பூவையும் சுற்றி நம்ம நாட் போட்டு எடுத்துக்கணும். அடுத்த பூ வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பூவுக்கு மேலே வைக்கணும். கொஞ்சம் காம்பை மட்டும் பின்னாடி தள்ளிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பூவை சுற்றி எடுத்து மேலேயும் ரெண்டு பூவை சுற்றி நாட் போடணும். இப்போ அடுத்த ப பூ பார்த்தீங்கன்னா கீழே வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பூ வச்சோம் இல்லையா, ரெண்டாவது பூவு அந்த மாதிரி கீழே வச்சுக்கணும். இப்பயும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெண்டு காம்பையும் சுற்றி எடுத்து மேலே இருக்கிற ரெண்டு பூவையும் சுற்றி நம்ம நாட் போட்டுக்கணும். நாட் போடும்போது பாருங்கள், என் கையை அந்த இடத்துல ரெண்டு நாட் விழுவும். ரெண்டு நாட்டுனா ரெண்டு நூல் வரும் அந்த இடத்துல. அப்படி வந்துச்சுன்னா தான் இந்த இந்த மாதிரி பின்னல் மாதிரி ஜடவேணி வரும். அடுத்தது மேலே வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று கீழேன்னு தொடர்ந்து இந்த கட்டிகிட்டே வந்தோம்னா இந்த வேணி ஃபுல்லாக கட்டிடலாம். நந்தியாவட்டம் பூ நீங்கள் வாங்கும்போது காம்பு வந்து பார்த்திங்கன்னா அழுத்தி பாருங்கள், நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா அது புது பூவு. காம்பு கொல கொலன்னு போணுச்சுன்னா அது பழைய பூவு. அது இல்லாமல் பூ கடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்போட அடிப்பகுதி அப்படியே ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி அந்த பூ நல்லா இருக்கும். அது கொட்டி இருந்துச்சுன்னா அது பழைய பூவில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே கொட்டிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இப்போ நான் சொன்ன அதே மாடலில் தான் ஃபாலோ பண்ணி கட்டிகிட்ருக்கிறேன். அந்த மாதிரியே கட்டிகிட்டு இருந்தால் இந்த வேணி இதே மாதிரி அழகாக வரும்.
நீங்கள் ஃபைனலாக கட்டும்போது ஒரு முடிச்சுக்கு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரே பூவுக்கு ஒரு தடவை முடிச்சு போட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை முடிச்சு போட்டுட்டிங்கன்னா பூ வந்து அவுறாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகான நந்தியாவட்ட பூ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி ஜடை வேணுமோ அந்த மாதிரி பின்னி இவ்வளோ அழகாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாமா? ம், வச்சுடுங்க சார். ம், அழகா இருக்கு. அழகா இருக்கா? எப்படி இருக்கு சொல்லு. சூப்பராக இருக்கு சொல்லுமா. சூப்பராக இருக்கு. சரி பாபா, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா? சிரிச்சா தானே ஃபோட்டோ எடுக்க முடியும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.